என்னது இந்த ஒரே அருவியில இத்தனை படங்களா? ஆமாங்க, அப்படி இந்த ஒரே அருவியில 1000க்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம் மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க மக்களே. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த அருவி எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தலாம். Erode ல இருக்க கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த அருவி இருக்கு. இந்த அருவியோட பேர் பாத்தீங்கன்னா kodiveri waterfalls அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்த அருவியில 1000க்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. நான் வந்து இந்த வீடியோல ஒரு சில படங்களை மட்டும் சொல்றேன் மக்களே. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது முரளியும் அப்பாஸும் சேர்ந்து நடிச்சு 2003 ரிலீஸ் ஆன காதலுடன் படத்துல வர இந்த சாங் ஃபுல்லாவே இந்த கொடிவேரியில தான் மக்கள் எடுத்திருப்பாங்க.
பூக்களின் காதினில் வண்டுகள் ரகசிய பாக்களை பாடுது காதலுடன், மூங்கிலின் துளையினில் மெல்லிய.
அடுத்ததா கேப்டன் நடிச்ச 1989 ரிலீஸ் ஆன பாட்டுக்கு ஒரு தலைவன் படத்துல வர சிட்டா சிட்டா சாங்ல வர ஒரு சில சீன்ஸை வந்து இந்த அருவியில எடுத்திருப்பாங்க மக்களே. அடுத்ததா பிரபு நடிச்ச 1991 ரிலீஸ் ஆன சின்ன தம்பி படத்துல பிரபுவோட வீட்டை வந்து இந்த அருவிக்கு பக்கத்துல தான் செட்டு போட்டு எடுத்திருப்பாங்க மக்களே.
பத்தி அவங்களுக்கு தெரியும், அவங்க ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. சின்ன தம்பி உன்னை பெரிய வீட்டுல கூட்டிட்டு வர சொல்றாங்க.
அடுத்ததா சத்யராஜ் நடிச்சு 2000 ரிலீஸ் ஆன அழகர்சாமி படத்துல வர பச்சை மாதிரி குழந்தை சாங் ஃபுல்லாவே இந்த kodiveri வாட்டர் ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க.
நேத்து வர ஆசையில்ல உன்னை பார்க்க இல்ல மன எங்களையே கிட்ட வந்து நிக்கையில்.
அடுத்ததா பாக்கியராஜ் நடிச்ச 1992 ரிலீஸ் ஆன ராசுகுட்டி படத்துல வர நான் பிடிச்ச கிளிய சாங்கை வந்து இந்த கொடிவேரியில் எடுத்திருப்பாங்க மக்களே.
சுமக்கவில்லை நானடி ஆனாலும் தான் கெட்ட.
அடுத்ததான் நெப்போலியன் நடிச்ச 1995 ரிலீஸ் ஆன சின்னமணி படத்துல வர சாராயம் வேணாங்க சாமி அப்படிங்கிற பாட்டை வந்து இந்த கொடிவேரியில் எடுத்திருப்பாங்க மக்களே.
சாராயம் வேணாங்க சாமி, மாமன் பொண்ணு காதல் கண்ணு ஜல்லிக்கட்டு கால கண்ணு.
அடுத்ததான் சரத்குமார் நடிச்ச 1992 ரிலீஸ் ஆன சாமுண்டி படத்துல வர முத்துநதி அப்படிங்கிற பாட்டுல வர ஒரு சில சீன்ஸை வந்து இந்த கொடிவேரியில் எடுத்திருப்பாங்க மக்களே. அடுத்ததான் ராமராஜ் நடிச்ச 1990 ரிலீஸ் ஆன தங்கத்தின் தங்கம் படத்துல வர முத்து முத்து உன்னால அப்படிங்கிற சாங்கை வந்து இந்த கொடிவேரியில் எடுத்திருப்பாங்க மக்களே.
மச்சாவுக்கு முன்னால அந்த வீரபாண்டி தேரு என்னாகும்?
அடுத்ததான் ராம்கி நடிச்ச 1990 ரிலீஸ் ஆன மருதுபாண்டி படத்துல வர இந்த ஒரு சாங்கை இந்த கொடிவேரியில் எடுத்திருப்பாங்க மக்களே. அடுத்ததா பாக்கியராஜ் நடிச்ச 1987 ரிலீஸ் ஆன எங்க சின்ன ராசா படத்துல வர மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் அப்படிங்கிற சாங்ல வர ஒரு சில சீன்ஸை வந்து இந்த கொடிவேரியில் எடுத்திருப்பாங்க மக்களே. அடுத்ததா பாக்கியராஜ் நடிச்ச 1988 ரிலீஸ் ஆன இது நம்மாளு படத்துல வர ஒரு சில சீன்ஸை வந்து இந்த kodiveri வாட்டர் ஃபால்ஸ்ல எடுத்திருப்பாங்க மக்களே.
ராமேஸ்வரம் என்பது தவறான பொருளாகும். கரெக்டானே?
இந்த படங்கள் மாதிரியே அன்னக்கிளி, இது சத்தியம், திசை மாறிய பறவைகள், ஓடங்கள், நாட்டாமை, பாட்டுவாத்தியார் அப்படின்னு இன்னும் நிறைய படங்கள் வந்து இந்த kodiveri வாட்டர் ஃபால்ஸ்ல எடுத்திருக்காங்க மக்களே.